நெஞ்சில கை வச்சு கொஞ்ச நேரம் ஆண்டவரோடு பேசுவோம். ஆண்டவரே, என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர்.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
கொடுக்காதவர், ஆமென், நடத்துகின்றவர், உன்னை பாதுகாப்பவர் உன் நேசர். மீண்டுமாய் என்னை விட்டு கொடு.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
ஒரு நாள் நீ ஜெபிக்கிறியோ ஜெபிக்கலையோ, ஆண்டவர் கூட இருக்கிறியோ இல்லையோ, உன்னை விட்டு கொடுக்காம ஆண்டவர் மட்டும் உன் கூட இருக்கார். நான் தலை குனிந்த போது என்னோடு வந்தீரே, நான் குனிந்த இடத்திலே என் தலையை உயர்த்தினீர்.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர்
என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் வேண்டிக் கொண்டதெல்லாம் என் வாழ்வில் தருகிறீர், நான் நினைப்பதற்கு மேலாய் என்னை ஆசீர்வதிக்கிறீர்.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் N நேசர் நீரே.
Never you forsake me. Never you go away from me. You are always with me. You are always protecting me. You are always guiding me.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
You are the guiding star of my life. நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர்.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
ஆண்டவர் ஒருபோதும் நம்ம விட்டு விலக மாட்டார்.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
எவ்வளவோ இழப்புகள், எவ்வளவோ வேதனைகள், எவ்வளவோ கண்ணீர், அதன் மூலமாக நம்ம வேற நினைப்போம். ஆனா அவர் விட மாட்டார். அவருடைய கரம் இருப்பதனால் உயிர் வாழ்கிறார்.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
அவர் உன்னை தேடி வருவதனால் ஒரு மகிழ்ச்சி, அவர் உன்னை நாடி வருவதனால் உன் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கு. அந்த தெய்வத்திற்கு நன்றி செலுத்துவோம். அந்த மாதிரி என்னை கட்டிமா பிடிச்சுக்கணும். அம்மா, நீங்க எப்பவுமே ஆண்டவர் விட்டு விலகலை, அதுபோல விலகாத ஒரு இதயத்தை தாரும்.
என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
என்னை பாதுகாப்பவர் என் இயேசு. உமது நற்கருணை என்றும் மலை மீது கடந்து வருகிறேன். வந்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் ஆண்டவர் உற்று நோக்குகிறார். நீ சொல்வதற்கு முன்பதாகவே உன் மனசு படுகிற பாடுகளை இறைவன் அறிந்திருக்கிறார். எனக்கும் ஆசைதான் ஆண்டவரே, ஜெபம் பண்ணணும், ஆண்டவரோடு இருக்கணும், நேரத்தை கொஞ்ச நேரமாவது ஒதுக்கணும் அப்படின்னு நிறைய போராட்டங்கள். என்ன செய்யறது, வேலை அதிகமாக இருக்க, அங்கே போகணும் இங்கே வரணும், ஒவ்வொரு நாளும் ஓடி ஓடி உழைச்சாதானே ஆண்டவரை என் வாழ்க்கை நடத்த முடிகிறது. என்னால் முடியல ஆண்டவரே, நீ புரிந்து கொள்ளுகிற தெய்வம் ஆண்டவரே. என் வாழ்வில் இந்த ஜெபம் செய்கிற பொழுதெல்லாம் நிறைய குழப்பங்கள், நிறைய பிரச்சனைகள், மேடு பள்ளங்கள், தவிப்புகள், இருள் சூழ்ந்த ஒரு வாழ்வாக மாறுகிறது. அதனை தடைகளையும் தகர்த்து போட நீர் வல்லமையுள்ள தெய்வமாய் இயேசு ஆண்டவர் அந்த சீடர்களோடு இருந்தது போல உமது பிரசன்னத்தால் எங்கள் குடும்பத்தை நிரப்பும், என் கணவரை, என் மனைவி, என் பிள்ளைகளை நிரப்பும். அந்த ஜெபமாலை என்றும் கயிறை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் அந்த கயிறினால நாங்கள் வல்லமையோடு உம்மிடம் கடந்து போக, மரியாளின் பாதம் பிடிக்க எங்களுக்கு வழிவகை செய்யும். அந்த கயிற்றை பிடிக்க மனசு இல்லை ஆண்டவர். பல நேரங்களில் அந்த ஜெபமாலையை நான் தொலைத்து விடுகிறேன். என் கையில் அதை எடுப்பதற்கு வெட்கமாக இருக்கிறது. அதை எடுக்கிற அந்த மனநிலையை தாருங்க ஆண்டவர். அதை சொல்லக்கூடிய ஒரு மன அழுத்தத்தை எங்களுக்கு தாருங்க ஆண்டவர். Bless each and every one. Let everyone use the rosary to remove the darkness from their life. Let this transfiguration may bring the brightness in their life. Sometimes we have to come across the hurdles in our life. In order to cross over this kind of difficulties, we need the rosary. Today also we recited the rosary without the rosary. Lord Jesus, help us always to hold the rosary in order to reach Jesus and Mary. ஆண்டவரே, எல்லாரும் அந்த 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 கயிறை பயன்படுத்தி இயேசுவையும் மாதாவையும் அப்படியே வந்து சந்திக்கிற ஒரு மிகப்பெரிய அருளை தாங்க. என்ன நீங்க விடாதபடிக்காய் இருப்பதனால் நாங்களும் உங்களை விடாம பிடிச்சு கொள்ளக்கூடிய இந்த தைரியத்தை தாங்க. நீங்க வரும்போது எங்களை விடலை, தவறினாலும் மன அழுத்தத்தில் இருந்தாலும் கவலையில் இருந்தாலும் நீங்க எங்களை கைவிடலை, நாங்களும் உங்களை கைவிடாம இருக்கணும், உங்களை விட்டு விலகாத இருக்கணும். தப்பு செஞ்சா கூட உங்க கூடயே இருக்கணும்னு ஆசைப்படணும். அந்த மாதிரி ஒரு மனநிலையை தாங்க. இந்த மாற்றம் ஒன்றை போதும் ஆண்டவர். எப்பொழுதும் நான் இயேசுவோடு இருக்கணும், எப்பொழுதும் அவரை பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். என்னை விட்டு கொடுக்காம அவர் இருக்கிறதுனால அவரையும் நான் விட்டு கொடுக்காம இருக்கணும்.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர், என் நேசர் நீரே. May God bless you all. Amen.